உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 ஜெயமோ கர்த்தரால் வரும், கர்த்தரால் வரும், கர்த்தரால் வரும், கர்த்தரால் வரும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்னைக்கு நாம எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு ஜெயம். ஜெயம்னா ஒரு வெற்றி, செய்கிற காரியத்தில் ஒரு வெற்றி, செய்கிற வியாபாரத்தில் ஒரு வெற்றி, செய்கிற தொழிலில் வெற்றி, படிக்கிற படிப்பில் ஒரு வெற்றி, முயற்சி பிரயா தோல்வி வேணும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறது இல்லை. தோல்வியை யாரும் விரும்புகிறது இல்லை. ஜெயத்தையே பார்க்க வேண்டும் என்று சொல்லி தான் நம்ம விரும்புகிறோம். எந்த ஒரு காரியமானாலும் சரி, எடுக்கிற பிரயாசம் முயற்சியில ஜெயம் வேணும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். நல்லது. அந்த ஜெயம், அந்த வெற்றி யாரால் வரும் என்று வேதவசனம் சொல்கிறது? ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஜெயத்தை தருகிறவர் கர்த்தர். இதை நம்ம முதல்ல நம்பணும், விசுவாசிக்கணும். ஜெயத்தை தருகிறவர் கர்த்தர் தான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஜெயமோ கர்த்தரால் வரும். இதுவரைக்கும் வாழ்க்கையில பல தோல்வியே நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். பல முயற்சி பண்ணி, பல பிரயாசப்பட்டு தொழில் தொடங்கி வியாபாரம் பண்ணி நஷ்டத்தை பார்த்திருக்கலாம், தோல்வியை பார்த்திருக்கலாம், இழப்புகளை பார்த்திருக்கலாம். ஆனால் வேதவசனம் சொல்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்படியானால் தோல்வியையே பார்த்து பார்த்து சோர்ந்து போயிருக்கிற தேவ பிள்ளையே, நஷ்டத்தையே பார்த்து பார்த்து நொந்து போய் இருக்கிறீங்களா? உங்களுக்காகவே கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, தோல்வியே பார்த்த உங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை தரப்போகிறார். வசனம் தெளிவாய் சொல்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும்.
அப்போ ஜெயத்தை கர்த்தர் தந்துருவார்னா நாம என்ன செய்யணும்? ஜெயத்தை தருகிறவர் அவர், நாம என்ன செய்யணும்? அந்த வசனம் அழகா சொல்கிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். யுத்த நாளுக்கு குதிரை ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அப்ப நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு, ஆயத்தமாக்கப்பட வேண்டும். ஆயத்தமாக்கப்பட வேண்டும். நாம் ஆயத்தமாகணும். எதுல ஒரு ஜெயம் வேணும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறீங்களோ, எதுல ஒரு வெற்றி வேணும் என்று எதிர்பார்க்கிறீங்களோ, அந்த காரியத்தில் நம்ம ஆயத்தமாகணும். படிக்கிற பிள்ளைகள் தேர்வில் வெற்றி பெறணும்னா படிப்பில் ஆயத்தமாகணும். தொழில் செய்கிற பிள்ளைகள் தொழிலிலே ஜெயத்தை நம்ம பெற வேண்டுமானால் தொழிலுக்கு ஆயத்தமாகணும். வேலைக்கு போகிறவங்க வேலையில் ஜெயத்தை காணணும்னா வேலையில் நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அது நம்முடைய வேலை. ஆயத்தமாகிறது நம்முடைய வேலை. ஜெயத்தை தருகிறவரோ கர்த்தர், ஜெயமோ கர்த்தரால் வரும். நாம் ஆயத்தமாகாம கர்த்தர் ஜெயத்தை தருவார் அப்படின்ட்டு நம்ம இருந்தோமையானால் ஏமாந்து போவோம். நான் பாடம் படிக்கவே மாட்டேன், ஜெபம் மட்டும் செய்வேன், வேதம் மட்டும் வாசிப்பேன், அரசு தேர்வு டுவெல்த்து பாடமே படிக்க மாட்டேன், கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தருவார் அப்படின்னு நம்ம இருந்தோமையானால் ஏமாந்து போவோம். அந்த ஒரு வருடங்கள் ஆயத்தப்படுவதற்காக கொடுக்கப்படுகிற தருணம். அந்த டைம்ல நம்ம ஆயத்தமாகி கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிப்போமையானால் ஜெயத்தை கர்த்தர் தருவார். தாவீது யுத்த களத்துக்கு போறான். யுத்தத்துக்கு போகலை, அண்ணன்மார்கள் நலம் விசாரிக்க போனான். போகிற இடத்துல அங்கே கோலியாத் அந்த பக்கம் எழும்புறதை பார்க்குறான். பாருங்க, நான் வனாந்திரத்தில் கரவல் ஆடுகளுக்கு பின்னால் அலைகிறவன், நான் நல்லா ஜபிக்கிறவன், நல்லா ஆராதிக்கிறவன், எப்பவும் கர்த்தரை துதிக்கிற துதிய நாவில் இருக்கும், அதனால் இந்த கோலியாத்தை நான் வீழ்த்திருவேன் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. கர்த்தருடைய நாமத்தினால போனான். ஆனால் போகிறதுக்கு முன்னால் ஒரு ஆயத்தமானான். அது நல்லா நமக்கு தெரியணும். ஆயத்தமான என்ன செய்தான்? ஆற்றங்கரைக்கு போனான். கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்து வருகிறான். ஐந்து கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்து வருகிறான். அடப்பைக்குள்ளே போட்டிருக்கிறான். அந்த கூழாங்கல்லை அவன் கோலியாத்துக்கு நேராக விடுவதற்கு கவன் ஒன்றை வைத்திருக்கிறான். இதுதான் ஆயத்தம். சும்மா போய் கர்த்தர் இன்றைக்கு கோலியாத்தை அங்கையில் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கலை. அப்படி நின்னான். அதோடு கூட அவன் செய்த காரியம் ஒன்று உண்டு, ஆயத்தம்.
ஆயத்தம். அந்த இடத்துல போய் நான் போறேன்னு சொல்லி அவன் தன்னை ஒப்பு கொடுத்த பின்பு அவன் அதுக்கப்புறம் தான் ஆற்றுப்படு ஆற்றுங்கரைக்கு போய் அங்கே போய் கூழாங்கற்களை எடுத்துட்டு வர்றான். இதுதான் ஆயத்தம். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்க ஆயத்தமாக்கப்பட்டால் ஜெயத்தை கர்த்தர் தருவார். இன்னைக்கு அநேகர் ஆயத்தமாகிறதே கிடையாது. நான் ஜெபம் பண்ணியிருக்கேன், கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் நம்முடைய ஆயத்தத்தை அவர் பார்க்கிறார். ஆயத்தமாக்கப்பட வேண்டும். நீங்களும் நானும் செய்கிற தொழிலில் ஆயத்தமா இருக்கணும். செய்கிற வேலைக்காக ஆயத்தமாகணும். எழுத போகிற தேர்வுக்கு ஆயத்தமாகணும். ஆயத்தமானால் கர்த்தர் ஜெயத்தை தருவார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னையிலிருந்து நீங்க ஆயத்தப்பட போறீங்க. எந்த காரியத்தில் ஜெயம் வேணுமோ நீங்க ஆயத்தமாகுங்கள். நீங்க அதுக்கு ரெடி ஆகுங்க. கர்த்தர் ஜெயத்தை தருவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளில் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, பிள்ளைகள் இதுவரைக்கும் பல காரியத்தில் தோல்வியையே பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, நஷ்டத்தையே பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு ஜெயத்தை நீங்க கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். படிப்பு காரியத்தில், வேலை வாய்ப்பு காரியத்தில், தொழில் காரியத்தில், வியாபாரத்தில் ஒரு ஜெயத்தை என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. யார் யார் ஆயத்தமாகிறாங்களோ ஆண்டவரே, என்னென்ன காரியங்களில் தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகிறார்களோ, ஆயத்தமாய் இருக்கிறார்களோ, ஆயத்தப்படுத்தப்பட்ட பிள்ளைகளுக்கு ஜெயத்தை என் ஆண்டவர் நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆயத்தமாகி உம்மை முன்னிறுத்தி செய்கிற தொழிலில், வியாபாரத்தில், கையின் பிரயாசத்தில் என் ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்து பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் தோல்வியை பார்க்காதபடி ஜெயத்தை மட்டுமே பார்க்க என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆயத்தமாக இருங்க. என்ன காரியமோ அதில் ஆயத்தமாங்க, ரெடியா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.